அணில் ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? அது ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும். அது ஜங்கிள் ஜங்கிள் தான் கத்தணும். அதே ஏன் அங்கிள் அங்கிள் கத்துது? நீங்க இந்த ஏடிஎம்கே எந்த கட்சி எந்த யாருக்கிட்ட இருக்குங்கிறத நாலரை வருஷம் அவரை முதலமைச்சரா இருக்கும்போது நீங்க ஏன் கேட்கல? ஏன் கேட்கல? போன மாநாட்டுல சிஎம் சாரா இருந்தவர் இந்த மாநாட்டுல எப்படி அங்கிளா?
சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் திரு Seeman அவர்கள் தவெக தலைவர் Vijay அவர்களை கடந்த சில வாரங்களா ரொம்ப கடுமையாக விமர்சிட்டு வராரு. குறிப்பாக அவர் அரசியலுக்கு வரத்துக்கு முன்னாடி என்னுடைய தம்பி தான், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அரசியல் செய்வோம் என்றெல்லாம் சொல்லிட்டு இருந்த அவர் வந்து தாவேகாவினுடைய முதல் மாநாட்டுக்கு அப்புறம், அதாவது தங்களோட கொள்கை தலைவர்களா பெரியார் அவர்களை அறிவிச்சதுக்கு அப்புறமாகவே Seeman அவர்களுக்கும் Vijay அவர்களுக்கும் இருந்த முரண்பாடு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா தொடர்ந்து Seeman அவர்கள் Vijay அவர்களை அங்கங்க தாக்கி பேசுறதும் உண்டு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த Vijay அவர்கள் சீமானுக்கு இதுவரையும் நேரடியாக எந்தவித பதிலையும் சொல்லலை. குறிப்பாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்போ Seeman வந்து பெரியாரை ரொம்ப கடுமையாக விமர்சிச்சுட்டு இருந்தாரு. அப்போ தன்னோட கொள்கை தலைவராக பெரியார் அறிவிச்ச Vijay அவர்கள் சீமானுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காதது ரொம்பவே சர்ச்சையை கிளப்பினது. ஆனா தவெகவோட ரெண்டாவது மாநில மாநாட்டில் பேசிய Vijay அவர்கள், சிங்கம் வந்து தன்னை விட பெரிய மிருகத்தை தான் வேட்டையாடும், இந்த அழுகி போனது சிறிய மிருகத்தெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காது, அதை தொட்டு கூட பார்க்காது அப்படின்னு சொன்ன கருத்து Seeman அவர்களை டைரக்டா விமர்சிச்ச மாதிரி இருந்தது. மேலும் அந்த மாநாட்டுக்கு வந்த இளைஞர்கள் Seeman ஒழிக அப்படின்னு ஒரு கோஷம் போட்டதையும் பார்க்க முடிந்தது. இதெல்லாம் பார்த்த தவெக தொண்டர்கள் திமுக தான் எங்களுக்கு முதல் எதிரி, ஆனா நடுவுல NTK வெர்சஸ் TVK அப்படின்னு ஒரு அஜெண்டாவை செட் பண்ண பாக்குறாங்க, நாங்க இந்த வலையில விழமாட்டோம், எங்களுக்கு அரசியல் எதிரி திமுக தான், அவர்களுக்கு மட்டும் தான் எங்களோட ரிப்ளை இருக்கும், Seeman அவர்களெல்லாம் நாங்கள் புறம் தள்ளிவிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தொடர்ந்து Seeman அவர்கள் விஜயை விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இன்று கூட செய்தியாளர் சந்திப்பில் பேசிய Seeman அவர்கள், அணில் ஏன் அங்கிள் அங்கிள்னு கத்துது, ஜங்கிள் ஜங்கிள் தானே கத்தணும் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை ரொம்ப காட்டமாவே சொல்லியிருக்காரு. அதாவது தன்னோட மாநில மாநாட்டில் தவெக தலைவர் Vijay முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து அங்கிள்னு சொன்னது அரசியல் நாகரிகமற்ற பேச்சு, அதை வந்து ஒரு முதிர்ச்சி இல்லாத தலைவர் அப்படிதான் பயன்படுத்துவார், இத்தனை லட்சம் ரசிகர்களை வச்சுட்டு இருக்க ஒருத்தர் வந்து இப்படி பயன்படுத்துவது தவறு அப்படின்னு பல்வேறு அரசியல் கட்சிகளும் கருத்து சொல்லிட்டு வராங்க. ஆனா இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் Seeman அவர்கள் விஜயை பார்த்து அணில்னு விமர்சிச்சிருக்கிறது எல்லாரையும் ஒரு முகசுழிப்புக்கு தான் உள்ளாகி இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு காலத்துல வெளிநாட்டு பயணத்துக்கு போயிருந்தாரு. அப்ப அனைவரும் முதலமைச்சரை பார்த்து விமர்சனம் செய்த போது Seeman அவர்கள் அவர் என்னுடைய முதலமைச்சர், நான் அவரை விமர்சிக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப அரசியல் நாகரிகத்தோடு நடந்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட அரசியல் நாகரிகத்தோடு இருந்த Seeman அவர்கள் இப்ப ஏன் விஜயை பார்த்து இப்படி விமர்சிக்கிறாரு அப்படின்னு நாம் தமிழர் தொண்டர்களுக்கே ஒரு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. Seeman அவர்கள் ஆயிரம் பேசுவாரு, அது எங்களுக்கு புரியும், அவரோட கொள்கையில எந்தவித மாறுபாடும் ஒரு சமரசமும் செஞ்சுக்க மாட்டாரு அப்படின்னு தொடர்ந்து அவரை டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்க நாம் தமிழர் தம்பிகள் இப்போ Seeman அவர்களுக்கு அரசியல் நாகரிகம் குறித்து பாடம் எடுக்கணுமா அப்படின்னு கேட்கிற நிலைமையில தான் இப்ப சீமானோட பேச்சுக்கள் இருந்துட்டு வருது. ஒரு ஆரோக்கியமான விமர்சனத்தை எப்பவும் வைக்கக்கூடிய Seeman ஏன் Vijay அவர்களை இவ்வளவு தாக்கி பேசுறாரு அப்படின்னு யாராலையும் புரிஞ்சிக்க முடியல. குறிப்பா நாம் தமிழரோட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் கூட பல சமயம் மற்றவங்களை விமர்சிச்சோ ஒரு அநாகரிகமாகவும் பேசுறது உண்டு. ஆனா Seeman கிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல அப்படின்னு மற்ற தரப்பினர் கூட சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அரசியல் வேறு, உறவு வேறு. அவர் எனக்கு எதிராகவே அரசியல் செஞ்சா கூட அவர் என்னோட தம்பி தான் அப்படின்னு Seeman அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஆனா இரண்டே மாநாட்டில், அதுவும் Vijay அவர்கள் சீமானை எதிர்த்து கூட பேசாத இந்த நேரத்தில் கூட Vijay அவர்களை டைரக்டா Seeman அட்டாக் பண்ணி பேசியிருக்கிறது என்ன உணர்த்துது? இதன் மூலமா Seeman வந்து என்ன சொல்ல வர்றாரு? தன்னுடைய பிரதான எதிரியா Vijay அவர்களை டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னு கருத்துக்கள் எல்லாம் இல்லை. ஆனா சமீபத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட சகோதரர் மு க முத்துவோட மறைவுக்கு பின்னாடி அவரை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா சீமானுடைய நடவடிக்கைகள்ல நிறைய மாற்றம் இருக்கு அப்படின்னு பல விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. அதாவது தன்னுடைய பிரதான எதிரியான திமுக விட்டுட்டு மற்ற கட்சிகள் எல்லாரும் Seeman வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் திமுக இப்போ விமர்சிக்காம இல்லை, ஆனா விஜயை எதிர்க்கிற மாதிரி இப்ப திமுகவை எதிர்க்கல அப்படின்னு கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுல மாற்றுக் கட்சி தலைவர்களை தனி மனித தாக்குதல் வரலும் செஞ்சிருக்காங்க. அந்த வரலாறும் நமக்கு இருக்கு. ஆனா திரு Seeman அவர்கள்கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கல அப்படின்னு பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. Seeman அவர்கள் Vijay ஏன் டார்கெட் பண்றாரு? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு N T K versus T V K அப்படின்னு ஏதாவது ஒரு அஜெண்டாவை கொண்டு போக ட்ரை பண்ணிட்டு இருக்காரா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.